ஹலோ மாப்பிள்ளை சார், எங்கே இருக்கீங்க? நீங்கள் 10:45க்கு வீடியோ கால் பேசணும். அங்கே இதழி வீட்டில் அவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சொன்னால் சொன்ன டயத்துக்கு வரணுமா இல்லையா? நான் இங்கே எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? முடியாதுன்னா முடியாதுன்னு நேற்றே சொல்லியிருக்கலாம்ல. ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? அவ தான் உங்களுக்கு வேண்டியதை பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டால, அப்புறம் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? இது உங்களுக்கே நல்லா இருக்கா சொல்லுங்க.
ஏனுங்க மணி, ஏன் இப்படி கத்துறீங்க? நான் எங்க அப்பாவை செக்கப்புக்காக கூட்டிட்டு வந்திருக்கேன். கல்யாணம் சொல்லியிருப்பானுங்களே.
கல்யாணமா? வாட் கல்யாணம்?
வாட் கல்யாணமா? என் தோஸ்துங்க அங்க வந்திருக்கான்ல, அவன்கிட்ட சொல்லிவிட்டேனே.
டென்ஷன் பண்ணாதீங்க மிஸ்டர். இங்கே நான் மட்டும் முக்கால் மணி நேரமாக தனியாக நின்றுட்டு இருக்கேன்.
தனியா நிக்கிறீங்களா?
இல்லை, என் பின்னாடி 100 150 பேர் இருக்காங்க. தனியாக தான் நிற்கிறேன்னு சொல்கிறேங்கல்ல.
சாரிங்க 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 அம்மணி, இதோ நான் அங்கதான் வந்துட்டே இருக்கேன். இந்த லூசு மாம்சு அங்க போகவே இல்லையா? என்ன பண்றான் இவன்? டேய் மாம்சு, எங்கடா இருக்க? உன்னை நான் என்ன சொன்னேன்?
அந்த புள்ளைய கரெக்ட் பண்ண சொன்ன.
சொன்னேன்ல, செஞ்சியா?
9:30க்கு தானே மாம்சு அங்கே நீ போக சொன்ன. அதான் கிளம்பி வீட்டில இருந்து நடந்து போயிட்டே இருக்கேன்.
இப்பதான் நடக்கிறியா? ஏண்டா டேய், நீ பழனிக்கு பாத யாத்திரையா போற? பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு ஒரு மணி நேரமாவடா நடந்துட்டு இருப்ப?
ஒரு மணி நேரமா? டேய் மணி 9:25 தானடா ஆகுது. 9:30க்கு நான் அங்கே போயிடுவேன்டா.
அடே பைத்தியக்காரா, மணி 10:30 ஆச்சுடா.
இல்லையே, என் வாட்சில் இப்போதானே 9:30 ஆக போகுது.
அந்த ஓட்ட வாட்சை தூக்கி போட்டுடா பரதேசி பரதேசின்னு பல தடவை உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கேன் நான். இன்னும் நீ அதையே தான் வச்சு ஓட்டிட்டு இருக்கியா? உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு.
இல்லை மாப்ஸு, நேற்று நைட்டு கூட கரெக்டாக தான்டா மணி காட்டுச்சு. இப்போதான் மக்கர் பண்ணிச்சு போல. சாரிடா மாப்பிள்ள, வாட்சு தப்பா மணி காட்டிருச்சுடா. அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
போய் சாவு போ. அந்த பொண்ணு எனக்கு கால் பண்ணி திட்டுது. நீ அங்க போயிருப்பேன்னு நான் இங்க அசால்ட்டா உட்கார்ந்துட்டு இருக்கேன். நெப்பு சொல்ற மாதிரி நீ எதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட.
திட்டாத பாப்ஸு, நீயே இப்படி சொன்னா எப்படிரா?
அடச்சி போன வச்சு தொலை.
என்ன இவங்க இன்னும் வரல? இவங்களை நம்பி இந்த இதழிக்கு ஃபோனை பண்ணி தான் கத்தணும். ஹலோ இதழி, என்னடி வந்துட்டாங்களாடி? எல்லாம் உன்னால தாண்டி பிசாசே. நான் தான் படித்து படித்து சொல்கிறேனே, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்கிறத கேட்குறியா நீ? பாரு, இப்போ அவன் வரவே இல்லை. நான் இங்கே தனியாக நின்றுட்டு இருக்கேன். இந்த வாரேன் அந்த வாரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காண்டி. அவ்வளோ தூரம் பேசிட்டு வந்தோமேடி, எல்லாத்துக்கும் சரி சரின்னு தானே சொன்னான். இப்போ ஏன் வர மாட்டேங்கிறான்? அவனுக்கு என்னதான் பிரச்சனையா? அவன் நம்மளை நல்லா ஏமாத்த பார்க்குறான்டி. இப்படி பண்ணா நாம் எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துருவோம்னு நினைக்கிறான் போல. நீ எனக்கு அவன் நம்பரை அனுப்பு, நான் பேசிக்கிறேன். ஏய் ஏய், ஒரு நிமிஷம் இரு, அந்த பொறுக்கி வந்துட்டு இருக்கான். எந்த பொறுக்கி? அதான் காருக்குள்ளே வச்சு என்கிட்டயே அந்த வேலை பண்ணானே, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு அவன்தான். அவன் வராமல் அவன் ஃப்ரெண்டை அனுப்பி வச்சிருக்கான் பாருடி. இவனுங்க நம்மளை வச்சு ஏதோ பிளான் போடுறாங்கன்னு நல்லா தெரியுது எனக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறது? லைனில் இருக்கியா இல்லையாடி? ரூபி, நீ அவன்கிட்ட பேசு. அவன்கிட்ட போய் நான் என்னடி பேச? ஆளை கவுக்கிற மாதிரியே சிரிச்சுக்கிட்டே பேசி அவனை வச்சே அந்த மாப்பிள்ளை இங்கே வரவை. வாட்? அவன்கிட்ட போய் நான் எதுக்கு சிரிச்சு பேசணும்? நோ வே, என்னால் முடியாது. ப்ளீஸ் டார்லு, எனக்காக இதை செய்ய ப்ளீஸ். கீழே அந்த காட்சியில் ஒரு குரூப்பே உட்காந்துருக்கு. இப்போ நான் மட்டும் வீடியோ கால் போட்டு கொடுக்கலன்னா அடுத்த விசாரணையை ஆரம்பிச்சிருவாங்க. என்னால் பதில் சொல்லி மாளாது. நீ எப்படியாச்சும் அவனை கரெக்ட் பண்ணி அந்த மாப்பிள்ளைய பிடி. இந்த ஒரு டைம் மட்டும்தான், ஒரே ஒரு வாட்டி அவன் பேச வச்சிட்டா போதும். ப்ளீஸ் டார்லி, என் செல்ல டார்லி இல்லை. ஹேய், என்னடி விளையாடுறியா? அவன் காருக்குள்ளேயே அந்த வேலை பண்ணவன் இப்போ தனியாக வேற இருக்கேன். அவன் என்னைய ஏதாச்சும் பண்ணிட்டா என்னடி பண்ணுறது? சேச்சே, அப்படியெல்லாம் நடக்காது. அவன் மூஞ்சியை பார்த்தா அவன் அதுக்கெல்லாம் ஒர்த்தாகிற மாதிரியே தெரியலை. அதுவும் இல்லாமல் உன்னை ஒருத்தன் வம்பு பண்ணிட்டு சும்மா போக முடியுமாடி? அப்படியே அவன் ஏதாச்சும் வம்பு பண்ணாலும் நீ உன்னோட ஸ்டைலில் அட்டாக் பண்ணிடு. அப்புறம் நடக்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். அவ்வளவுதான், சிம்பிள். உனக்கு எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கு. ஆனால் எனக்கு தான் இதெல்லாம் தேவையில்லாத ஆணின்னு தோணுது. அவசியம் இந்த ஆணியை பிடுங்கி தான் ஆகணுமா?
ப்ளீஸ் டி டார்லி, நீ போய் குழஞ்சி கிழஞ்சி பேசினாலே அவன் பிளாட் ஆயிடுவான். அவனை வச்சே அந்த மாப்பிள்ளைய சரி கட்டி வர வச்சிடலாம், ஓகேவா? அவனுங்க வேற ஏதாச்சும் பிளான் பண்ணி நம்மளை மடக்க பார்த்தா என்ன பண்ணுவ? அடியே, அவன் பக்கத்தில் வந்துட்டான், நீ அப்படியே லைனில் இரு. நான் சொன்ன மாதிரி பேசு. கருமம், ட்ரை பண்ணி பார்க்குறேன், நீ சைலண்ட்டாக இரு. ஹாய், எப்படி இருக்கீங்க?
யாராவது நம்ம பின்னாடி இருக்காங்களா?
ஹாய், உங்களை தான், எப்படி இருக்கீங்க?
ஏங்க, நீங்க எங்கிட்டயா பேசுறீங்க?
ஆமாம், இங்கே என்னையும் உங்களையும் தவிர வேற யார் இருக்கா?
ஆமால்ல.
ம் ம் ஆமாம், மாப்பிள்ளை சார் வரல?
அவனா? அவன் இதோ வந்துட்டு இருக்கான். நீங்க இங்க தனியா வெயிட் பண்ணுவீங்களேன்னு நான் 9:30க்கே வீட்டில இருந்து கிளம்பிட்டேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஓ, உங்கள் ஃப்ரெண்டு வந்துருவாரா?
கண்டிப்பா வந்துருவாங்க. நான் தான் முதல்ல வந்து உன்கிட்ட பேசணும்னு சீனு, அதான் அவன் லேட்டா வர்றான்.
வாட்? இல்லை, எனக்கு புரியலை, என்ன சொல்கிறீங்க?
அது வேற ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் முதல்ல சந்திச்சு பேசணும்னு கடவுள் காட்சியை விதைச்சி சீச்சி விதிச்சு வச்சிருக்காரு போலன்னு சொல்ல வந்தேன். பக்கத்துல அந்த தென்னந்தோப்பு கிட்ட வந்துருவானா. வர்றீங்களா? அங்க போயிடலாம், பக்கத்துல தான் இருக்கு.
பக்கம்தானா?
நீங்க அந்த வழியா தான் உங்க ஃப்ரெண்டை கூட்டுட்டு வந்தீங்க.
ஓ, இங்கே தானே, சரி வாங்க. எங்கெங்க உங்கள் ஃப்ரெண்டை காணோம்?
இதோ வந்துருவாங்க. இந்த மாடை வேற காணோமே, முன்னாடியே வந்துட்டு போயிருக்குமோ?
அவன் எதை இப்படி பார்க்குறான்? ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும் மிஸ்டர்.
கல்யாணம்ங்க என் பேரு. நேத்து தான் சொன்னேன், மறந்துட்டீங்களா?
ஓ சாரி, மறந்துட்டேன் போல.
ஆனா நான் மறக்கலைங்க தேவி.
ஆ, தேவி யாரு?
உங்க பேரு தேவி தானே, இல்லையா? ஐயோ, அப்ப நானும் மறந்துட்டேனா?
அதை விடுங்க மிஸ்டர் கல்யாணம், உங்கள் ஃப்ரெண்டு எப்படி?
எப்படின்னா?
இல்லை, அவர் நிஜமாவே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரா இல்லை வேற ஏதாச்சும் பிளான் பண்ணியிருக்காரா?
கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க, நீங்க கவலையே படாதீங்க.
ஹரீஸ்வர்.
அப்படின்னா அம்மாவான்னு சீச்சி ஆமாவான்னு தானே அர்த்தம். அப்படின்னா ஆமாதாங்க, ஆமாம் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவான் என் ஃப்ரெண்டு. ஐயையோ, மாப்ஸு இவகிட்ட பேச சொல்லி என்னென்னமோ டயலாக் எல்லாம் சொல்லி கொடுத்தானே, அதை வேற மறந்துட்டேனே. ஏன்டா மறந்தேன்னு அதுக்கு வேற கிழிப்பானே. இப்போ எப்படி பேசுறது, என்ன பேசுறது? இந்த மாட்டை வேற காணோமே.
கல்யாணம், மிஸ்டர் கல்யாணம், அட உங்களை தான். உங்கள் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவரை உடனே வர சொல்லுங்க ப்ளீஸ், எனக்காக. நீங்கள் நேற்று பண்ணதை கூட மறந்துட்டேன், சாரி. உங்களை வேற ரொம்ப அடிச்சிட்டேன். அப்புறம் யோசித்து பார்க்கும்போது நடந்தது ஒரு விபத்துன்னு மண்டைக்குள்ள உரைச்சிது. தெரியாமல் நடந்த ஒரு விஷயத்துக்கு போய் நான் உங்களை அப்படி அடிச்சிருக்க கூடாது. நைட்டு வேற, அதை நினச்சி எனக்கு தூக்கமே இல்லை. அச்சோ பாவம், ஒரு அப்பாவியை போய் உருட்டி விட்டு அடிச்சிட்டோம்னு மனசுக்கு ஒரு மாதிரியாக கஷ்டமாக போச்சுங்க. இன்னைக்கு உங்களை பார்த்ததும் முத வேலையாக மன்னிப்பு கேட்கணும் தான் நினச்சேன். நான் உங்களை அப்படி அடித்ததை மனசில் வச்சுக்காம இப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ். 11 மணிக்குள்ள இதழியோட குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட வீடியோ கால் பேசியே ஆகணும். இல்லைன்னா பாவம் அவளுக்கு ரொம்ப சிக்கலாக போயிடும். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எடுத்து சொல்லி எனக்காக பேச முடியுமா ப்ளீஸ்?
ஐயோ,
ஏங்க என்னாச்சு?
இதெல்லாம் நான் பேச வேண்டிய டயலாக்குங்க, நீங்க பேசிட்டீங்களே, இப்போ நான் என்ன பேசுறது? ஐயையோ, என்ன மாட்டை தானே அவுத்து விடுறோம் நாங்க. இது என்ன கழுதையை ஓட்டி விடுறாங்க? நான் வர லேட்டானதுனால பிளானை மாத்திட்டாங்களா?
யோ, என்னையா வளர்ற?
அடி பாவி, என்னைய தள்ளிட்டு சாணியை மிதிக்கிற மாதிரி மிதிச்சிட்டு ஓடுறாளே. அடி முட்டைக்கண்ணி, நான் தாண்டி உன்னை காப்பாத்தணும், அதானே சீன் சீக்வன்ஸு. எவன்டா அவன் கழுதையை அவுத்து விட்டு காட்சியை மாத்துனது? ஐயோ அம்மே!
ஐயோ பாவமே, அவ காலையாச்சும் எட்டி பிடிச்சி இழுத்துடலாமா? இது என்ன இந்த கழுதை என் பக்கமாக வருது? ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயோ யாராவது காப்பாத்துங்க. டேய் கல்யாணம், மிஸ்டர் கல்யாணம், காப்பாத்துங்க.
என்னையவே அந்த கழுதை இப்படி உதைக்குது, இதுல நான் உன்னை எங்கத்தம்மா காப்பாத்த?
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
அம்மணி, அதுங்க எல்லாம் போயிருச்சு. நீங்க பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஐயையோ, இவர் மேலே ஏறிட்டு பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருந்தோமோ? ஆமாம், ஃபோன் எங்கே இப்போ?
என்னங்க அம்மணி, என்னாச்சு?
என்னோட மொபைலை காணோங்க. நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தீங்களா?
ஐயோ, என் ஃப்ரெண்டு இங்க வந்தானே, அவனை நீங்க பார்த்தீங்களா? மாம்சு, டேய் மாம்சு, எங்கடா இருக்க? அடேய், இருக்கியா இல்லையா? ஏதாச்சும் சவுண்டு குடுடா.
நானே ஃபோனை காணோன்னு தேடிட்டு இருக்கேன். எனக்கு ஹெல்ப் பண்ணாமல் அந்த மாம்சா மாம்சு.
இருக்கேன்டா இருக்கேன். எனக்குன்னு சீன் எழுதிட்டு நீ ஸ்கோர் பண்ண கொடுமையை பார்த்துட்டு உசுரோட தாண்டா இருக்கேன்.
ஏண்டா ரொம்ப நேரமா கூப்பிட்டு கத்துறேன்ல, இங்கே தான் இருக்கேன்னு ஒரு சிக்னல் கொடுக்க மாட்டியா நீ?
சிக்னல் கொடுக்கணுமா? ஏன்டா சொல்ல மாட்ட? ஏன் சொல்ல மாட்ட?
சரி, எப்படி அந்த பள்ளத்துல உருண்டு போய் விழுந்த நீ?
ம், ஓடி போன கழுதைய திரும்ப கூப்பிடு, அது சொல்லும் என்னைய எப்படி உதைச்சி தள்ளுச்சின்னு. கேள்வியடா கேட்குற? ஏண்டா மாடு வரும்னு தானே சொன்ன, இத்தனை கழுதை எங்கிருந்துடா வந்துச்சு? பிளானை மாத்திருக்கேன்னு ஒரு வார்த்தை முன்கூட்டியே சொல்ல மாட்டியா?
அடேய், அந்த மாடு அப்பவே வந்துட்டு போயிருச்சு. இந்த கழுதைகளை எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியலடா.
பைத்தியம் மாதிரி எதேதோ பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இதழிக்கு வேற ஃபோன் பண்ணணும் மறுபடியும்.
நான் எதுக்குடா இத்தனை கழுதையும் ஓட்டி விட போறேன்? எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
சொல்ல முடியாது, நீ செஞ்சாலும் செஞ்சிருப்ப. அது இருக்கட்டும், என்ன அந்த கழுதை உதைச்சி உருட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன்றதுல அங்கிருந்து பாஞ்சி வேகமாக வந்தல, அவளை போய் காப்பாத்துற, என்னடா நியாயம் இது?
மாம்சு, நான் உன்னை பார்க்கல மாம்சு. என் கண்ணுக்கு அந்த பொண்ணு கத்துறது மட்டும்தான் கேட்டுச்சு.
என்னது கண்ணுக்கு கேட்டுச்சா? ஆமாண்டா, உனக்கு கண்ணு கேட்கும், காது பார்க்கும். சொல்லு சொல்லு, உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லு. உன்னை நம்பின பாவத்துக்கு என்னைய கழுதைகிட்ட உதவாங்க வச்சிட்டியேடா கட்டையில போறவனே.
ஆமா, நான் கட்டையில போறவன். நீ மட்டும் என்ன கழுதை மேல போக போறியா?
என்னது மறுபடியுமா? போன வரைக்கும் போதும்பா. ஆமா, அந்த முட்டைக்கண்ணி எங்க?
அது மொபைலை காணோம்னு தேடிக்கிட்டு இருக்கு. அந்த மொபைலோட ரேட்டு 40,000 சொச்சம். புலம்பிக்கிட்டே தேடுது பாவம். மாம்சு, நல்ல சான்ஸு மாம்சு. நீ போய் அந்த மொபைலை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து கொடுத்தேன்னா வையேன், அடடா இந்த நிலைமையிலும் நம்ம மேல அக்கறையா எடுத்துக்கிற நமக்காக ஓடி வந்து ஹெல்ப் பண்றாரே அப்படின்னு அந்த பொண்ணு இம்ப்ரூவ்ஸ் ஆயிடும். போ போ, சீக்கிரம் போய் ட்ரை பண்ணு மாம்சு.
ஏன்டா நீ வேற என்னைய பாடா படுத்துற? அந்த கழுதை உதைச்சிட்டு போனதுல இந்த காலு கொஞ்சம் பெண்டாயிருச்சுடா. நானே நடக்க முடியாம அவதிப்பட்டு நிக்கிறேன்.
கழுத முக்கியமா காதல் முக்கியமா?
இங்க
சீச்சி, காலு முக்கியமா காதல் முக்கியமா?
உசுறு முக்கியம். இருக்கிற கொஞ்சம் உசுரையும் நீ உருவி எடுக்காத.
டேய், என்னடா இப்படி பண்ற? நான் உன் வாழ்க்கைக்காக போராடிட்டு இருக்கேன். அந்த அக்கறை உனக்கு கொஞ்சமாச்சும் இருக்கா?
நான் எப்படா அவ கூட வாழ்ந்தேன்? இவளுக்காக உருண்டு புரண்டு சாகிறத விட அந்த குமுதா கிட்ட ஒரு பாட்டில் ரத்தத்தை கொடுத்து செக் பண்ண சொல்லி அவளையே கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பேன் நான்.
ஓ சரி, அப்போ அந்த குமுதா கிட்டேயே போ. இது பணக்கார பொண்ணா இருக்குது, கட்டிக்கிட்ட காலை முழுக்க கால் மேல போட்டு சொகுசா இருப்பேன்னு நான் பிரயாசப்பட்டா உனக்கு அந்த சில்லு வாங்கி குமுதா தான் பொருத்தமா இருப்பான்னு தோணுச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? போ போ, குத்து வாங்கி தான் குடும்பம் நடத்தணும்னு ஆனதுக்கப்புறம் குமுதா கிட்ட வாங்கினா என்ன, அமுதா கிட்ட வாங்கினா என்ன? ஏனுங்க மணி, மொபைல் கிடைச்சதுங்களா? இந்தா நான் வாரேனுங்க ஹெல்ப் பண்ண.
இன்னும் கிடைக்கலங்க.
ச்சே, என் நண்பன் என் வாழ்க்கைக்காக எப்படியெல்லாம் மெனக்கெடுக்கிறான். நாம தான் அவனை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல. இந்த வர்றேன், இந்த இடம் முழுக்க உழுது புரண்டாச்சு அந்த மொபைலை கண்டுபிடிக்கிறேன். 40,000மாமே, முடிஞ்சால் அதை கண்டுபிடிச்சி கொடுத்து காதை வளர்ப்போம், இல்லைன்னா விற்று காசாக்குவோம். ஆமாம், நடுவில் அமுதான்னு ஏதோ சொன்னானே, அது யாரா இருக்கும்? அது யாரோ மாப்பிள்ளைக்கு தெரிஞ்ச பொண்ணு போல. குமுதாவும் ரூபியும் செட் ஆகலைன்னா அமுதாவை கோத்து விடலாம்னு இருக்கானோ? இருக்கும் இருக்கும், அவன் செய்யக்கூடிய ஆளு தான். இந்த மொபைலை நான் எங்கேன்னு போய் தேடுவேன். இந்த காலு வேற ஒரு சைடு வாங்கிட்டு போகுதே.
மாப்பிள்ளை சார், உங்ககிட்ட ஃபோன் இருக்குல்ல, என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்களேன்.
இதோ இதுவா பாருங்க.
ஆ, இதே தான், நான் கால் பண்ணுறேன். ஹலோ, நீங்கள் தான் திருடி வச்சிருக்கீங்களா? வெக்கமாக இல்லை உங்களுக்கு?
ஏங்க, அது இல்லைங்க, நான்
இதோ பாருங்க மணி, வார்த்தையை அளந்து பேசுங்க. அது என்ன நீங்க பொசுக்குன்னு அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டீங்க? ஆமா, பள்ளத்துக்குள்ள குதிச்சதே உங்க மொபைல் எடுத்துட்டு வந்து கொடுக்கத்தானே. பாவம் அவன் உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து பள்ளத்துக்குள்ள உருண்டு விழுந்திருக்கான். அதை புரிஞ்சிக்காம நீங்க இப்படி பேசிவிட்டீங்களே அம்மணி. நேத்து தவறுதலா காருக்குள்ள நடந்த விஷயத்தை நினைச்சு நினைச்சு பாவம் அவன் நைட்டெல்லாம் தூங்கவே இல்லைங்க. அது தெரியுமா உங்களுக்கு? காய்ச்சல் கூட வந்துருச்சுங்க. கனவுல கூட உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு பினாத்திக்கிட்டே இருந்தான் தெரியுங்களா? சின்ன வயசுல இருந்து பொண்ணுங்கிற வார்த்தையை கூட நோட்ல எழுத மாட்டானுங்க. பப்ளிக் டாய்லெட்ல லேடிஸ் படத்தை வரைஞ்சி வச்சிருந்தா கூட தலை குனிஞ்சுக்கிட்டே போற ஒரு உத்தமனுங்க என் மாம்சு. அவன் எப்படிங்க முன்ன பின்ன தெரியாத உங்களுக்கு போய் முத்தம் கொடுத்துருப்பானுங்க? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒழுங்கா காரை எடுக்காம சாட்சி கவுத்தி ஒரு கன்னி பையன் மனசை கவுத்து விட்டீங்க. இதெல்லாம் என்ன நியாயமுங்க அம்மணி? போதா குறைக்கு நேத்து நீங்க அவனை நடு ரோட்ல உருட்டி விட்டு மிதிச்சிருக்கீங்க. அப்படி இருந்து இப்ப அவன் உங்களுக்காக பள்ளத்துல உருண்டு விழுந்து தனக்கு அடிபட்டாலும் பரவாயில்லன்னு உங்க காஸ்ட்லி மொபைலு காப்பாத்தி சட்டப்பைக்குள்ள பத்திரமா போட்டு கொண்டு வந்தா நீங்க அவனை பார்த்து திருடன்னு. ஐயோ, இந்த வார்த்தை என்னாலேயே தாங்க முடியலையே. என் மாம்சு எப்படி தாங்குவான்? மானஸ்தான் அவன். நீங்க சொன்ன சொல்லுல மானம் போச்சேன்னு மாண்டு போனா திரும்பி நீங்களா தருவீங்களா?
என்னடா இவன் மூச்சு விடாம பேசிட்டு இருக்கான்?
ஐயோ மாம்சு, அவசரப்பட்டு ஏதாச்சும் தப்பான முடிவு எடுத்துடாதடா. ஏன் மணி, சொல்லுங்க மணி அவன்கிட்ட.
எப்பா, நம்ம மாப்பிள்ளை பர்ஃபார்மன்ஸில் பின்றான் பாருங்களேன். அடேங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஐயோ சாரிங்க, சாரி சாரி, தப்பு என் மேலே தான். கல்யாணம் மிஸ்டர் கல்யாணம், உங்களை தான்.
எங்க கல்யாணமா? நான் தான், அது நான் தான். ஆ ஆ ஆமாங்க, நான் ரொம்ப பெரிய மானசங்க. நாங்கெல்லாம் கவரிமான் பரம்பரைங்க. யாராச்சும் ஒரு சொல்லு தப்பாக சொன்னாலும் உடனே தூளி கட்டி தூங்கிடுவோம். சீ, தூக்கு போட்டு தொங்கிடுவோம். அப்படித்தானே மாப்ஸு?
ஏன்டா நான் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணா இவன் இன்னொன்று பண்றானே.
மாப்பிள்ளை சார், இதழிக்கிட்ட இருந்து கால் வருது. ப்ளீஸ் நீங்கள் போய் வீடியோ கால் பேசிட்டீங்களே. இதழி வீட்டில் எல்லாரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க மணி, நான் போய் என்ற ஆக்டிங்கை கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் என் நண்பனை பத்திரமா பார்த்துக்கிறீங்களா? ஏன்னா அவன் ரொம்ப பச்சை மண்ணுங்க. துக்க நெஞ்சே அடைச்சா உடனே தூக்கில் தொங்க ஓடிடுவானுங்க.
நானா?
ஐயையோ, நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் போங்க.
நல்லதுங்க மணி, நல்லபடியாக பார்த்துக்கிறீங்களா?
ம் ம் ம்.
ஏனுங்க, அவன் ரொம்ப பெரிய மானசனுங்க. அவனை போய் திருடன்னு சொல்லிட்டீங்களே. பாருங்க எப்படி துக்கப்பட்டு நிற்கிறான்னு. விட்டா ஓடி போய்.
ஐயையே, நீங்கள் இப்படி சொல்லி சொல்லியே அவரை சாகடிச்சிருவீங்க போல இருக்குதே. நான் சமாதானம் பண்ணிக்கிறேங்க, நீங்கள் போங்க ப்ளீஸ்.
நீங்களே சமாதானம் பண்ணுறீங்களா? ரொம்ப நல்லதுங்க மணி. மாம்சு, அவங்களே சமாதானம் பண்றாங்களாம்டா.
ஆ, அப்படியா மாப்ஸு?
ஆமா மாம்சு, சமாதானமா போ. அவசரப்பட்டு மறுபடியும் பள்ளத்துல குதிச்சிடாத. ஏன்னா நீ ரொம்ப பெரிய மானஸ்த, அதுக்கு தான் சொல்றேன். பார்த்து பக்குவமா சமாதானம் ஆகிக்க. புரிஞ்சுதா மாம்சு?
என்ன சொல்ல வர்றான்னே புரியலையே. பள்ளத்தில் விழுக சொல்கிறானா இல்லை விழுந்துடாதன்னு சொல்லிட்டு போறானா? ஆமாம், இந்த மொபைல் எப்படி என்கிட்ட வந்துச்சு? அதுவும் இவன் வேலையாக தான் இருக்கும். இவன் சரியான தில்லாலங்கடியாச்சே.